வணக்கம். 93 3 சிறு வாக்கியங்கள் எழுதும் பயிற்சி அல்லது வாசிக்கும் பயிற்சி. 20வது தலைப்பு ரம்லான் நோன்பு பெருநாள் விழா. அரபு ஆண்டின் 9ஆம் மாதம் ரம்லான் மாதம் ஆகும். ரம்லான் மாதத்திலேயே திருக்குர்ஆன் என்னும் புனித நூல் நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்டது. இம்மாதம் முழுவதையும் இஸ்லாமியர் புனித மாதமாக கருதி நோன்பு நோற்பார்கள். 21வது தலைப்பு கிறிஸ்துமஸ் விழா. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 25ஆம் திகதி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படும். இயேசுபிரான் மேரி அன்னையால் மாட்டுத் தொழுவத்தில் ஈன்றெடுக்கப்பட்ட நன்னாளே இக்கிறிஸ்துமஸ் தினம் ஆகும். இயேசுபிரான் அன்பையும் அருளையும் உலக மக்களுக்கு உபதேசித்தார். 22வது தலைப்பு எறும்பு. சேமிப்பிற்கும் உற்சாகத்துக்கும் எறும்பை உதாரணமாக கூறலாம். எறும்புக்கு கண்கள் இல்லை, ஆயினும் தமது பாதையையும் இருப்பிடத்தையும் மோப்ப சக்தியினால் உணர்ந்து கொள்ளும். மழை பெய்யப் போவதையும் எறும்புகள் மோப்ப சக்தியினால் உணர்ந்து எல்லா எறும்புகளும் ஒன்று சேர்ந்து புற்றுக்களில் ஒதுங்கி மழை நீர் புற்றுக்குள் வராது புற்றுக்களை மூடிவிடும். 23வது தலைப்பு திருமண விழா. மணவரையில் மணமக்கள் அமர்ந்திருக்க, மணப்பெண்ணுடன் தோழி விளக்கேற்றி நிற்க, மணமகனுடன் மைத்துனன் கைகோத்து நிற்க, மணமக்கள் முன்பிருந்த அர்ச்சகர் திருமண சம்பிரதாய சடங்குகளை செய்து கொண்டிருந்தார். முகூர்த்த வேளை நெருங்கியதும் ஐயர் முகூர்த்த ஓலை வாசித்து திருமண மந்திரங்கள் ஓதி தேவர்களை சாட்சிக்கு அழைக்க மேளதாளங்கள் முழங்க மணமகன் மணமகள் கழுத்தில் தாலியை 3 முடிச்சு கட்டினார்.
விழாவின் இறுதியில் அனைவரும் அறுசுவை விருந்துணவு உண்டு மகிழ்ந்து விடை பெற்றனர். 24வது தலைப்பு கணினி. கணிப்பான், கணனி, கம்ப்யூட்டர் எனும் பெயர்களுடன் காணப்படும் மனித மூளைக்கு நிகரான ஒரு கருவியே கணனி எனப்படும். இன்றைய உலகில் கணனி இல்லாத துறையே இல்லை என்னும் அளவிற்கு கணனி முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. ரோபோ யந்திர மனிதனும் கணினியின் ஒரு வடிவமே ஆகும். தலைப்பு 25 இலட்சியம். மானிட பிறவியில் பிறந்த நாம் ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்றில்லாமல் எமது பெயர் காலங்காலமாக போற்றப்பட வேண்டுமாயின் இலட்சிய வாழ்க்கை வாழ வேண்டும். ஆப்ரகாம் லிங்கன் ஒரு விறகு வெட்டியின் மகன். அமெரிக்க ஜனாதிபதியானதும் ஏழக்குடியில் பிறந்த அப்துல் கலாம் மாபெரும் விஞ்ஞானியாய் இந்திய தலைவராய் ஆனதும் அவர்களது லட்சிய வாழ்க்கையின் பயனாகும். இலட்சியமில்லாதான் வாழ்க்கை திசை மாறிய கப்பலை போன்றது. சில வேளை திசை மாறிய கப்பலும் கடலில் தத்தளித்து கடைசியில் கரையேறலாம். ஆனால் லட்சியமில்லாதான் வாழ்க்கை சீரழிவிலேயே முடிவுறும். 26 துறைமுகம். கப்பல்களிலிருந்து பொருட்களை இறக்கி ஏற்றுமிடம் துறைமுகம் எனப்படும். இலங்கையில் கிழக்கு மாகாணமான திருகோணமலையில் இயற்கை துறைமுகம் ஒன்று உள்ளது. துறைமுகங்களுக்கு அருகாமையில் கலங்கரை விளக்கு எனப்படும் வெளிச்ச கோபுரம் காணப்படும். 27வது தலைப்பு மிருக காட்சி சாலை. காட்டு மிருகங்களை காடுகளில் சென்று பார்ப்பது ஆபத்து என்பதனால் அவைகளை கூடுகளுக்குள் அடைத்து மக்கள் பார்வைக்கும் வைக்கும் இடமே மிருகக்காட்சி சாலை ஆகும்.
மிருகக்காட்சி சாலையில் மிருகங்களுடன் நீர்வாழ் உயிரினங்கள், பறவைகள் ஊர்வன நகர்வன போன்றனவும் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும். மாலை வேளையில் யானைகளின் சாகச காட்சிகள் நடைபெறும். நன்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த வகையிலே நாங்கள் 93 மும்மூன்று வாக்கியங்கள் உள்ள தலைப்புகளிலே வாக்கியம் ஆக்கும் பயிற்சியில், வாக்கியம் வாசிக்கும் பயிற்சியில் ஈடுபடுகின்றோம். இந்த பயிற்சி தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் ஆணிவேராக கருதக்கூடியது. வாசிப்பாற்றல் உள்ளவரே சிறந்த திறமையான ஆற்றல் உள்ள மாணவராக வெளியிட முடியும். நன்று.